வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். துசித கல்லொழுவுக்கு பிடியாணை. மன்னாரில் மத சுதந்திரம் தொடர்பான செயலமர்வு. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் நியமனங்களில் தலையீடு. ராஜீவன் எம்பி விளக்கம். முன்னாள் அமைச்சர்கள் பெற்றுக்கொண்ட இழப்பீட்டுக்கு எதிரான மனு விசாரணைக்கு. தொடர்வது விரிவான செய்திகள். தேசிய லொத்த சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித கல்லொழுவவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் லகிரு சில்வா இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளார். நாரஹேன்பிட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கி சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக துசித கல்லொழுவ பெயரிடப்பட்டிருந்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது சந்தேக நபரான துசித கல்லொழுவ நீதிமன்றத்தில் ஆயராகவில்லை. இதனையடுத்து நீதவான் இந்த பிடியாணையை பிறப்பிக்குமாறு உத்தரவிட்டார். மன்னார் கிராம அபிவிருத்தி நிறுவன பயிற்சி வளாகத்தில் மதம் அல்லது மத நம்பிக்கை மத சுதந்திரம் எனும் தலைப்பிலான செயலமர்வு இன்று நடைபெற்றது. National Christian Evangelical Alliance of Sri Lanka என்ற நிறுவன அனுசரணையுடன் கிராம அபிவிருத்தி நிறுவனத்தின் மன்னார் கிளை காரியாலயத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மன்னார் கிளை காரியாலய உத்தியோகஸ்தர்களின் ஒழுங்கமைப்பில் கிராம அபிவிருத்தி நிறுவனத்தின் செயலாளர் ARA Ramesh தலைமையில் இடம்பெற்ற குறித்த செயலமர்வில் மாதங்கி உதயபாலன், அப்கர் ஹசன் ஆகியோர் விரிவுரைகளை வழங்கியிருந்தனர். இந்த செயலமர்வில் தலைமன்னார் பியர் மற்றும் வட்டக்கண்டல் கிராம சேவகர் பிரிவுகளில் தெரிவு செய்யப்பட்ட பல்லினம் சார் 35 இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டனர். இதன்போது எமது ஒவ்வொரு சமய அடையாளங்களையும் நம்பிக்கைகளையும் உரிமைகளையும் எவ்வாறு மதித்தல் என்றும் அவற்றை அவமதிப்பது பற்றியும் அவை மற்றவர்களை எவ்வாறு பாதிக்கின்றது என்பது பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இலங்கையில் மத சுதந்திரம் மற்றும் மத நம்பிக்கை தொடர்பான உரிமைகள் தொடர்பாகவும் இலங்கை அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்ட விடயங்களையும் முன்வைத்து விளக்கமளிக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக குரல் கொடுத்தேன். ஆனால் நியமனங்களை நான் யாருக்காகவும் கோரியதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் தலையிடுவதாக ஊடகங்களில் வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் கல்வி அமைச்சின் கல்வி அமைச்சுசார் ஆலோசனை குழு உறுப்பினராகவும் உயர் கல்விக்கான உபக்குழு உறுப்பினராகவும் மேலும் யாழ்ப்பாண மாவட்ட கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராகவும் செயற்பட்டு வருகின்றேன். 2025 செப்டம்பர் 12ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்கல்வி உபகுழு கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்கள் நியமனம் இதுவரை மேற்கொள்ளப்படாமைக்கான காரணத்தை கேட்டேன். மேலும் அவை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். அந்த கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தரும் கலந்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து 2025 அக்டோபர் 28ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் நடத்திய போராட்டத்திலும் கலந்து கொண்டு அவர்களின் கோரிக்கைகள் குறித்த தகவல்களை நேரடியாக அறிந்தேன். உடனடியாக கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் மற்றும் கல்வி அமைச்சு சாரா ஆலோசனை குழுவுக்கு ஒரு மோஷன் எழுதியும் அனுப்பியிருந்தேன். உயர்கல்வி உபகுழுவின் தலைவர் பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன என்னுடன் கலந்துரையாடி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கான ஆளணி நியமனம் தொடர்பாக விரைவில் கூட்டம் நடாத்துவோம் என உறுதியளித்தார். எனவே கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக மட்டுமே நான் செயற்பட்டு வருகிறேன் என்பதை தெளிவாக குறிப்பிட விரும்புகின்றேன். நான் ஒருபோதும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நிர்வாக செயல்களில் தலையிட்டதில்லை. மேலும் எந்த நியமனங்களையும் யாருக்காக கோரியதும் இல்லை. இது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் முரணானது. இந்த செய்தி உண்மையை மறைத்து ஒரு பிழையை மூடிமறைக்க திட்டமிட்ட ஒரு குழுவினரால் பரப்பப்பட்ட தவறான தகவல் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. இதில் தொடர்புடையவர்கள் விரைவில் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்பதையும் பொறுப்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டத்துக்கு புறம்பாக இழப்பீடு பெற்றுக்கொண்ட முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து அந்த இழப்பீட்டு பணத்தை மீள அறவிடுவதற்கான உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களின் போது தமது வீடுகள் தீக்கிரையானதால் ஏற்பட்ட சேதங்களுக்காக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டத்துக்கு புறம்பாக நஷ்ட ஈடு பெற்றுக் கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மனுவை எதிர்வரும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. சுற்றுச்சூழல் சட்டத்தரணியான கலாநிதி ரவீந்திரநாத் தாபேரவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய எல்லைக்குள் சட்டவிரோதமான முறையில் உட்பிரவேசித்த இலங்கை பிரஜை ஒருவரை மண்டபம் கடற்கரை போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைதானவர் மன்னார் வங்காளி பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் படகு மூலம் சட்டவிரோதமான முறையில் இந்திய எல்லைக்குள் உட்பிரவேசித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அவரிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாலைதீவு பாதுகாப்பு படையினரால் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 5 இலங்கை பிரஜைகளையும் 30 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அந்த நாட்டு பாதுகாப்பு படையினர் தீர்மானித்துள்ளனர். இதனால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த நவம்பர் 7ஆம் தேதி அவிஸ்கபுத்தா என்ற பல நாள் மீன்பிடி படகு மாலைதீவு கடல் எல்லைக்குள் 355 கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டது. அந்த படகில் இருந்த 5 இலங்கை மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். இலங்கை கடற்படை, போலீஸ் மற்றும் மாலைதீவு பாதுகாப்பு படை மற்றும் அந்த நாட்டு போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு விசாரணையை அடுத்து இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய குறித்த மீனவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளும் அண்மையில் மாலைத்தீவுக்கு சென்றிருந்தனர். எனினும் அந்த நாட்டு பாதுகாப்பு படைகள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவை பெற்றுள்ளதால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாலைத்தீவு சென்ற இலங்கை பாதுகாப்பு படையினர் அதிகாரிகள் அடுத்த 2 நாட்களுக்குள் நாடு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது.